அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் நோன்பு நோற்றால். عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام يوما في سبيل الله، من صام يوما في سبيل الله زحزح الله وجهه عن النار 70 خريفا. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒரு நாள் நோன்பு நோற்பாரோ, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோற்பாரோ அவரை அல்லாஹு தாலா நரக நெருப்பிலிருந்து 70 ஆண்டுகள் தொலைவுக்கு அல்லாஹ் அவரை அப்புறப்படுத்தி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அன்பானவர்களே, இந்த ஹதீஸில் நாம் ஒரு விஷயத்தை நோட்டமிட வேண்டும். இன்றைக்கி நான் ரமலான் மாதம் வந்துருச்சு அப்படின்னா தொடர்ச்சியாக 30 நாட்களே நம்ம நோன்பு நோக்கிறோம் இல்லையா? ஒரு நாள் நோன்பு வைத்தால் அதனுடைய ஃபசீலத் என்ன? हमें एक दिन रोज़ा रखे तो उसका दर्जा क्या है, उसका फजीलत क्या है अल्लाह के पास, वो भी सोचना पड़ेगा। ये भी बहुत इम्पोर्टेंट है। ஒரு நாள் நோன்பு நோற்றால் அல்லாஹு தாலா அவரை நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் 70 ஆண்டுகள் தொலைவுக்கு அப்புறப்படுத்துகிறான். இப்போ ஒரு நாள் நோன்புக்கு அல்லாஹு தாலா 70 ஆண்டுகளை கொண்டு நமக்கும் நரகத்துக்கும் மத்தியில் இடைவெளி. ஒரு நோன்பாளி நோன்பு நோக்கிறார் அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க நோன்பு வைக்கிறார் வைத்துக்கொள்வோம். அப்போ அவருக்கும் நரகத்துக்கும் இடைப்பட்ட தொலை தூரம் 70 ஆண்டுகள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயத்தையும் விளங்கி செயல்படக்கூடியவர்களாக நம்ம எல்லோரையும் ஆக்குவானாக. हमें रमज़ान का दिन में, रमज़ान का महीना में एक दिन रोज़ा रखते हमें एक दिन अल्लाह के रास्ते में हमें रोज़ा रखे तो उसका फजीलत क्या है?
70 साल हमको भी जहन्नम को भी दरमियान के डिफरेंस होता है। हमें रोज एक दिन अल्लाह के लिए रोज़ा रखते हैं, उसके फजीलत क्या है? जहन्नम हमको भी जहन्नम को दरमियान में 70 साल बहुत दूर होता है हमको और जहन्नम के दरमियान में 70 साल दूर दूर करते हैं हमको अल्लाह। एक दिन अल्लाह के लिए, अल्लाह के रास्ते में एक दिन में रोज़े रखने में ये फजीलत मिलता है। अल्लाह हम सबको भी रोज़े रखने से, रोज़ा का ज़रिया से हमको भी इससे भी बहुत सवाब मिलने का तौफीक अता फरमा। ये भी खुदा की बहुत बहुत बड़ा फजीलत है। अल्लाह इसके रास्ते में चलने के हम सबको भी तौफीक अता फरमा। கண்ணியமானவர்களே, ரம்லானுடைய ஒரு நாள் நோன்பு வைப்பதில், அது அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிறது, அது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. இதை விட பெரிய ஒரு பேரருட்கொடை வேறு எதுவும் இருக்க முடியாது. நம்ம ஒரு நாள் நோன்பு வைப்பதன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கும் அந்த நரகத்துக்கும் இடையில் 70 ஆண்டுகள் தொலை தூரத்தை என்ன செய்கிறான், விட்டு நம்மளை அப்புறப்படுத்துகிறான், தூரப்படுத்துகிறான் என்று சொன்னால், இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரருட்கொடை, மிகப்பெரிய ஒரு விஷயம் வேறு என்ன இருக்க முடியும்? ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரம்லானுடைய ஒவ்வொரு நோன்புகளையும் நாம் உணர்வுபூர்வமாக வைக்கக்கூடியவர்களாக, அதன் மூலமாக இறை அருளை பெற்றவர்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.